ஒரு சில மனரீதியான பிரச்சனைகள் காரணமாக நம் உடல் பாகங்களில் உண்டாகும் அதிர்ச்சியை ட்ராமா trauma என்று அழைக்கிறோம். இந்நிலையில் இந்த trauma நம் உடலில் எந்தெந்த பகுதியை தாக்கும் என இங்கு காணலாம். மனவிரக்தி, தகுதியற்றவர் என்ற உணர்ச்சி மற்றும் பண ரீதியான பிரச்சனைகளால் பாதிக்கப்படும்போது நம் உடலின் பின்முதுகு பகுதியில் trauma ஏற்படுகிறது. நாம் அதிகம் நம்பிக்கை வைத்த நபர் நமக்கு துரோகம் செய்வது, அதிக அளவு மன அழுத்தம் மற்றும் மனசோர்வு போன்ற பிரச்சனைகள் அல்லது குழந்தை பருவத்தில் ஏற்பட்ட அதிர்ச்சி சம்பவங்கள் காரணமாக இடுப்பு பகுதியில் trauma ஏற்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் நடந்த ஏதேனும் விஷயத்தில் மனரீதியாக காயப்பட்டிருந்தால் அல்லது ஒரு நபரால் கைவிடப்பட்டவர்கள் மற்றும் தனிமை போன்ற காரணங்களால் கால் பாதத்தில் trauma ஏற்படலாம். நம் உடலின் வயிற்றுப் பகுதியில் ஏற்படும் இந்த trauma பயத்தின் காரணமாக ஏற்படுகிறது. சிறு வயதில் நடந்த நிகழ்வில் பயத்தின் காரணமாக அதிர்ச்சி ஏற்படலாம். பிறரிடமிருந்து போதுமான ஆதரவு இல்லாமல் இருப்பது, மனப்பதட்டம் அல்லது அதிகப்படியான பொறுப்பின் காரணமாக தோள்பட்டை பகுதியில் trauma ஏற்படலாம். போதுமான தூக்கம் இல்லாமல் இருப்பது, இரவில் தூக்கமின்மை பிரச்சனைகள் போன்ற காரணங்களால் நடுமுதுகு பகுதியில் trauma ஏற்படுகிறது. நம் முகத்தில் உள்ள தாடை பகுதியில் ஏற்படும் இந்த trauma அதிர்ச்சி, கோபம் மற்றும் வெறுப்பின் காரணமாக ஏற்படலாம். நம் உடலின் தலைப்பகுதியில் ஏற்படும் இந்த trauma அதிகமாக எரிச்சல் மற்றும் கோப உணர்ச்சி காரணமாக ஏற்படலாம்.